பெண்ணே, ஏவாள், ஏவாள்,
யாரது? அட, பாம்பு பேசுகிறதே.
உனக்காக வெகு நேரமாக நான் காத்திருக்கிறேன். பயப்படாமல் அருகே வா ஏவாள்.
பயமா? எனக்கா? நல்ல வேடிக்கை. உனக்கு என்ன வேண்டும்?
எனக்கு ஒன்றும் வேண்டாம். உங்களுக்கு நன்மை செய்வதற்காகவே வந்திருக்கிறேன்.
அட, எங்களுக்கு நன்மை செய்வதற்கா?
ஆமாம், இந்த இன்ப வனத்தில் உள்ள மரக்கனிகளை எல்லாம் நீங்கள் உண்ண வேண்டாம் என்று ஏன் உங்களை கடவுள் தடுத்திருக்கிறார்?
நீ சொல்வது போல் அவர் எங்களை தடுக்கவில்லையே. எல்லா மரக்கனிகளையும் தான் நாங்கள் உண்டு வருவோம்.
அப்படியா? நன்றாக யோசித்து சொல். எல்லா மரங்களின் கனிகளையுமா சாப்பிடச் சொன்னார்?
இந்த வனத்தில் உள்ள நடு மரத்தின் கனியை மட்டும் தின்ன வேண்டாம், தொடவும் வேண்டாம் என்று ஆண்டவர் கட்டளையிட்டிருக்கிறார்.
ஏனா காரணம்?
அதை உண்டால் செத்து போய்விடுவோமாம்.
சுத்தப்பை பொறாமையில் சொல்லி இருக்கிறார். அந்த கனியை சாப்பிட்டால் நீங்களும் கடவுளாகி விடுவீர்கள் என்ற அச்சம். இங்கே எந்த மரத்திலும் இல்லை இது போன்ற ருசியுள்ள கனி. நான் சாப்பிட்டேன், சாகவில்லையே. பயப்படாதே. இந்த ஒரே ஒரு கனியை மட்டும் சாப்பிட்டு பார். உன் அறியாமை அழிந்து உன் கண்கள் திறக்கப்படும். கடவுளை போல் ஆவீர்கள். சக்தி மகா வாழ்வை பெறு. இது சத்தியம்.
உன் வார்த்தையை நம்பலாமா?
நம்பினோர் கெடுவதில்லை.
அப்படியானால் சரி, பறித்து சாப்பிடுகிறேன். ஆஹா, ஆமா, ஆஹா, எந்த கனிக்கும் இல்லாத அலாதி ருசி. இது நாள் வரை இது தெரியாமல் நாங்கள் இருந்து விட்டோமே. எவ்வளவு மடமை!
இப்பொழுதாவது உண்மை அறிந்து உண்டு மகிழ்ந்தாயே. ஏவாள், உன் துணைவன் ஆதாமுக்கும் கொடுத்து மகிழ்ச்சிப்படுத்து. ஓ, உங்களுக்கு இந்த உலகமே அடிபணியும், கடவுளையும் மிஞ்சுவீர்கள். ஓ ஓ.
இப்பொழுதே போகிறேன்.
ஏவாள், ஏவாள்,
உன்னை எதிர்பார்த்து காத்திருக்கிறேன். இந்தா புது மரக்கனி.
இது இது விலக்கப்பட்ட மரத்தின் கனிதானே? சாப்பிட்டால் நாம் சாவோம் என்று சொன்னாரே கடவுள்.
நான் சாப்பிட்டேனே, நான் சாகவில்லையே.
கடவுள் என்னிடம் அல்லவா கடுமையாக எச்சரித்திருக்கிறார்.
என்னை ஏன் பிரித்து பேசுகிறாய்? என் மீது உனக்கு பரிவு இல்லையா?
என்ன சொல்கிறாய் நீ?
பாம்பு சொன்னதே நாம் எல்லாம் கடவுளை போல் ஆவோமாம், பயப்படும்படி எதுவும் நடக்காதாம். சாப்பிட்டுத்தான் பாரேன்.
என்னமோ எனக்கு பயமாக இருக்கிறது. சரி, கனியை கொடு.
இந்தா சாப்பிடு. என்ன ருசி தெரியுமா?
ஆமா,
என்ன, நான் சொன்னது சரிதானே?
நல்ல ருசி, நல்ல ருசி. இத்தனை நாளும் சாப்பிடாமல் இருந்துவிட்டோமே.
ஏன் உன் முகம் ஒரு மாதிரியாக மாறுகிறது?
உன் முகமும் தான் ஒரு மாதிரியாக இருக்கிறது. எல்லாமே எல்லாமே சுற்றுகிறது, உடல் எல்லாம் பதறுகிறது. ஐயோ ஐயோ, நீ நிர்வாணமாக தெரிகிறாய்.
உடலெல்லாம் வெட்கத்தால் கூசுகிறது. இப்பொழுது நாம் என்ன செய்வது?
மரத்தின் இலைகளை பறித்து உடலை மறைத்துக் கொள்வோம்.
வா போகலாம். எங்காவது ஓடி புதரில் ஒளிந்து கொள்வோம்.
கடவுளின் சொல்லை மீறியதின் பலனை அனுபவிக்கிறோம். பாவிகள் ஆகிவிட்டோம்.
கடவுளை நாம் எப்படி சந்திப்பது?
பெண் பேச்சை கேட்டு வீணா சாபத்திற்கு ஆளாகிவிட்டேன். கடவுளே, கடவுளே, கடவுளே!
கடவுளே!
ஆதாம், நீ எங்கே இருக்கிறாய்? ஏன் ஒளிந்து கொள்கிறாய்? வா வெளியே. எனக்கு பயமாக இருக்கிறது.
உடலை மறைக்கும் ஆடைகள் இல்லை, உங்களை பார்க்கும் துணிச்சல் இல்லை, மனதிலும் அமைதி இல்லை.
நீ நிர்வாணியாக இருக்கிறாய் என்று சொன்னது யார்? உண்ண வேண்டாம் என்று நான் விலக்கப்பட்ட மரத்தின் கனியை உண்டாயா?
நான் இதை எப்படி சொல்வேன்? நீர் எனக்கு தந்த பெண்தான் என்னை ஏமாற்றி பாவத்தில் விழ வைத்தாள்.
இல்லை, இல்லை, பாம்புதான் என்னை ஏமாற்றி இப்படி தலைகுனிய வைத்தது.
பெண்ணே, ஏன் அடுத்தவர் மீது பழி போடுகிறாய்? உனக்கு சுயபுத்தி இல்லை. எதையும் நம்பும் பேதை குணம் பேராசை. ஆண்டவரே,
மன்னியுங்கள்.
மன்னிப்பா? கிடையவே கிடையாது. என் சொல்லுக்கு செவி கொடுக்க மறுத்ததால் வீணாக வீழ்ச்சிக்கு ஆளாகிவிட்டீர்கள். பாம்பே, நீ அவ்வாறு செய்ததால் பூமியில் உள்ள எல்லா பிராணிகளிலும் சபிக்கப்பட்டதாய் உன் வயிற்றினால் உருந்து உயிரோடு இருக்கும் வரை மண்ணை தின்பாய். உனக்கும் பெண்ணுக்கும் உன் வித்துக்கும் இடையே பகையை உண்டாக்குவோம். அவள் உன் தலையை நசுக்குவாள், நீயோ அவள் குதிகாலை தீண்ட முயல்வாய். பெண்ணே ஏவாள், அதிகமான துன்பங்களையும் கர்ப்ப வேதனைகளையும் உனக்கு அளிக்கிறோம். வேர்வையால் துடித்து துடித்து நீ பிள்ளைகளை பெறுவாய். ஆனால் நீ நமது கட்டளைக்கு கீழ்ப்படியாது மனைவியின் சொல் கேட்டு விலக்கப்பட்ட கனியை தின்றதனால் உன் பொருட்டு பூமி சபிக்கப்பட்டிருக்கும். உழைத்துத்தான் வாழ்நாளெல்லாம் அதன் பலனை உண்பாய். பூமி உனக்கு முட்களையும் முட்செடிகளையும் விளைவிக்கும். பூமியின் புல் பூண்டுகளையும் நீ உண்பாய். நெற்றி வியர்வை நிலத்தில் விழ உழைத்து உண்பாய். இறுதியில் நீ எந்த பூமியிலிருந்து எடுக்கப்பட்டாயோ அந்த பூமிக்கே திரும்பி போவாய். ஏனென்றால் நீ மண்ணாயிருக்கிறாய், மண்ணுக்கே திரும்புவாய். ஆண்டவரே, இனி கருணைக்கு இடமில்லை. என் கண்முன் நிற்காதீர்கள். போங்கள் வெளியே.
மனிதனே, நீ மண்ணாக இருக்கின்றாய், மண்ணுக்கு திரும்புவாய், மறவாதே என்றும் மறவாதே, மறவாதே மனிதனே.